மாணவ மாணவிய செல்வங்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Ashwin. இந்த வீடியோவில் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய 12th public ரிசல்ட்ஸில் மார்க்ஸ் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்றத தெளிவாக சொல்ல போகிறேன். கண்ணா தயவு செஞ்சு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பொறுமை ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட், தலையை சுற்றி மூக்க தொடுற மாதிரி தான் இருக்கும். ஒரு விஷயம் நீங்கள் நல்லா கவனிக்காமல் தப்பாக பண்ணிட்டீங்கனாலும் டோட்டல் ப்ராசஸ் வேஸ்ட்டாக தான் போயிடும். தயவு செஞ்சு பொறுமையாக ஃபுல்லாக பாருங்கள். பேரண்ட்ஸ் கிட்டேயும் இந்த வீடியோவை காமிங்க. இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, சில ஸ்டூடெண்ட்ஸுக்கு 1 or 2 சப்ஜெக்ட்ஸில் மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட கம்மியாக வந்திருக்கும். ஆனால் மற்றதெல்லாம் அவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணாங்களோ நியாயமாக எக்ஸ்பெக்ட் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து பேப்பரில் நம்ம ஏதோ ஒன்று எழுதிட்டு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி அது வரல, 6 சப்ஜெக்ட்டுமே வரலை எனக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணதுன்னா அது உங்கள் சைடு தான் தப்பு. ஆனால் ஒரு 4 சப்ஜெக்ட் 5 சப்ஜெக்ட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்துருச்சு, மிச்சம் 1 or 2 subject மட்டும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வரலைன்னா கண்டிப்பாக அவங்க சைடு தவறு இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஏன்னா அவங்க திருத்துறப்ப அவசரத்தில் திருத்தும் பொழுது கண்டிப்பாக தவறு வந்து ஏற்படும். போன வருஷம் மட்டுமே கிட்டத்தட்ட 1000 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த ரீவேல்யூவேஷன் இதெல்லாம் போட்டு அவங்களுக்கு மார்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆயிருக்கு. அதனால் இந்த ப்ராசஸை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஸ்கூலில் போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களை மிஸ்கைட் பண்ணுறதுக்கு 99% சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஸ்கூலில் பிரின்ஸிபலும் டீச்சர்ஸும் இதை பார்க்க மாட்டாங்க, ஆஃபீஸ் ஸ்டாஃப் தான் மெயினாக பார்ப்பாங்க. அவங்களுக்கு இந்த ப்ராசஸ் பற்றி முழுசாக தெரிஞ்சிருக்காது. ஏன்னா இந்த ப்ராசஸில் பாதி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் பண்ணுற மாதிரி இருக்கும், பாதி வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸில் பண்ணுற மாதிரி இருக்கும். தெரியுதா? இதை தான் நான் தலை சுற்றி மூக்கத்தோட வைக்கிறேங்கிறேன். ஏன் ஒரே ப்ராசஸை ஸ்கூல்லே பண்ண வச்சிருக்கலாம், இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயே பண்ண வைக்கலாம். ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா தலையை சுற்றுறதுனால அப்புறம் மூக்க தொடுறதுனால தான் கன்ஃபியூஷன் வந்துட்டு பார்த்திங்கன்னா இதில் வரும். சரியா? பட் நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன், ஈஸியாக புரிஞ்சுக்கலாம் தான். இப்போ 12th result இன்னைக்கு வந்திருக்கு. நாளைக்கு உங்களுக்கு ஒரு சர்க்குலர் ரிலீஸ் பண்ணி இந்த மாதிரி விருப்பப்படுற ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு ரீடோட்டல் இல்லை ஸ்கேன் காப்பி அப்ளை பண்ணிக்கலாம், உங்கள் ஸ்கூலில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், அதற்கான ஃபீஸ் இவ்வளவு அப்படின்றத சொல்லிடுவாங்க. இது வந்து காலாகாலமாக சேம் ப்ராசஸ் தான், அதனால சேம் ஃபீஸ் தான். அதை நான் இப்போவே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நாளைக்கு சர்க்குலர் வர்றப்ப அந்த டேட்டை மட்டும் நான் சொல்கிறேன். ஏன்னா இத்தனை தேதிக்குள்ளே அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. அந்த டேட் என்னவோ அது நாளைக்கு வந்த உடனே நான் சொல்லிடுறேன். ஓகே, இப்போ நமக்கு ப்ராசஸ் எப்படி இருக்குது கண்ணுகளா பாருங்கள். ஃபஸ்ட்டு ரீடோட்டல் இருக்குது, அடுத்தது ஸ்கேன் காப்பி இருக்குது. இது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த சப்ஜெக்ட்டுக்கு அப்ளை பண்ண விருப்பப்படுறோம். இப்போ ஒரு சப்ஜெக்ட் 2 சப்ஜெக்ட் அப்படின்னாலும் ஓகே, இல்லை 6 சப்ஜெக்ட் அப்படின்னாலும் ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக பண்ணிக்கிறலாம். இப்போ இந்த ரீடோட்டல் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, உங்களோட பேப்பரை எடுப்பாங்க, எடுத்துட்டு டோட்டல் மிஸ்டேக் இருக்கா அப்படின்றத மட்டும் செக் பண்ணுவாங்க. மற்றபடி ஏற்கனவே ஒரு கேள்விக்கு நீங்கள் விடையளிச்சிருக்கீங்க, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேளை முதல்ல திருத்தினவங்க வந்து கம்மியாக மார்க்ஸ் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அதையெல்லாம் இங்கே மாற்ற மாட்டாங்க. ரீடோட்டலில் என்ன பண்ணுவாங்க, டோட்டல் மிஸ்டேக் இருக்கா, எண்ணிக்கையில் எதுவும் குறைவாக அவங்க போட்டாங்களா அப்படின்றத மட்டும்தான் பார்த்து அதுக்கான அந்த மார்க்ஸ் ஏதாவது மாறி இருந்துச்சுன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா மாற்றி விடுவாங்களோ ஒழிய மற்றபடி ஏற்கனவே போட்டதெல்லாம் அவங்க எதுவுமே மாற்ற மாட்டாங்க. அப்போ ரீடோட்டல் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வேஸ்ட்டுன்ற மாதிரி தான். ஏன்னா நம்ம பேப்பரையே ஃபஸ்ட்டு காமிக்க மாட்டாங்க ரீடோட்டலில். கரெக்டாக எடுத்த உடனே ரீடோட்டல் போடுறதுல நமக்கு பேப்பரே ஃபஸ்ட்டு பார்க்க முடியாது.
என்ன நடந்திருக்கு நம்ம பேப்பரில், எந்த தவறு நடந்திருக்குன்றது நமக்கு உறுதியாக தெரியாது. டோட்டல் மிஸ்டேக் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸுக்கு போன வருஷம் முந்தின வருஷம்லாம் நடந்துச்சு தான், இல்லைன்னு நான் சொல்லலை. இருந்தாலும் பேப்பர் வாங்கி பார்த்தால் தானே என்ன பிரச்சனைன்றது நமக்கு தெரியும். என்ன பிரச்சனைனே தெரியாமல் இதை போட்டுட்டோம், ஆனால் கடைசியில் மார்க் நமக்கு மாறலை, ரீடோட்டல் ரிசல்ட் வர்றப்ப நமக்கு அந்த மார்க் மாறலைன்னா அது இன்னுமே வருத்தமாக போயிடும். கரெக்டாக? அதனால் பெஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு பேப்பரை வாங்கிடணும். நம்ம பேப்பர் எப்படி திருத்தி இருக்கிறாங்க, நம்ம என்ன முதல் எழுதியிருக்கோன்றதை ஸ்கேன் காப்பி அப்ளை பண்ணணும். இந்த இடத்துல தான் ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா தப்பு பண்ணிடுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரீடோட்டல் ஸ்கேன் காப்பி இது ரெண்டு இருக்குப்பா, ரீடோட்டல் தான்ப்பா உனக்கு ரீவேல்யூவேஷன் அப்படின்னு தப்பாக அவங்க வந்து சொல்லிடுவாங்க. ரீடோட்டல் வேறு, ரீவேல்யூவேஷன் வேறு. அவங்க வந்து அந்த ரீ அப்படின்ற அந்த வார்த்தையை பார்த்த உடனேயே ஆஃபீஸ் ஸ்டாஃப் வந்து ஒரு சிலர் தான், எல்லாரையும் நான் சொல்லலை, ஒரு சிலர் தான் அது அவங்க வந்து அவங்களுக்கு நிறைய ஒர்க் இருக்கும். ஸோ அதனால் அவங்க இந்த ப்ராசஸ் ஃபுல்லாலாம் பார்க்க மாட்டாங்க. அவங்க இதை டக்குன்னு பார்த்த உடனே இப்படி வந்து இதுதான்ப்பா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி விடுறதுனால எல்லாமே கடைசியில் தப்பாக மாறிடும். மார்க் எதுவும் மாறாது. கடைசியில் என்ன ஆகும், ஒன்றுமே இல்லாமல் நம்ம வந்து நிற்போம், மார்க் எதுவும் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். கரெக்டாக? ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு மார்க் குறையிறதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று டோட்டல் மிஸ்டேக்கு, அது கம்மி தான். மெயினாக என்ன பண்ணுவாங்க, திருத்துறதை ஒழுங்காக திருத்தாமல் விட்டுருப்பாங்க. கரெக்டாக எழுதியிருப்பீங்க, நியாயமாக தான் எழுதியிருப்பீங்க, ஆனால் அது தப்பு போட்டு இல்லை கம்மியான மார்க் போட்டு வச்சுருப்பாங்க. அதுதான் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். ஸோ அந்த பிரச்சனையை நம்ம ரீவேல்யூவேஷன் தான் அப்ளை பண்ணணும். ஓகேவா? அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்கேன் காப்பி நம்ம வாங்கணும். 275 ரூபா பெர் பேப்பர் நம்ம பே பண்ணி எந்தெந்த சப்ஜெக்ட் வேணுமோ அதை வாங்கிக்கணும். வாங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் நாள் கழித்து தான் நமக்கு அந்த பேப்பரை ஆன்லைன்லேயே நமக்கு பிடிஎஃபாக ரிலீஸ் பண்ணுவாங்க. எப்படி ரிசல்ட் வந்துச்சு அதே மாதிரியே நீங்கள் எடுத்து உங்கள் ரோல் நம்பர், டேட் ஆஃப் பர்த்தை போட்டு டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்க்கணும் அந்த பேப்பர் பிடிஎஃபை. பேப்பர் பிடிஎஃபை பார்த்து உங்களோட ஸ்கூலில் அப்போ நீங்கள் டீச்சர்ஸ்கிட்ட கேட்கலாம், வேறு யார்கிட்ட வேணாலும் நீங்கள் கேட்கலாம். என்கிட்ட கூட நீங்கள் அனுப்பிச்சு கேளுங்க. என் வாட்ஸ்அப் நம்பரை நான் சொல்கிறேன், 9487568220 கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து என்னோட சஜஷன்ஸை டெஃபினட்டாக சொல்கிறேன். நல்லா கவனமாக பார்த்துக்கணும். அப்போ நம்ம பேப்பரில் என்ன பிரச்சனை இருக்குது, டோட்டல் மிஸ்டேக் இருக்கா அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும். இல்லை இந்த கேள்வி இந்த கொஷினுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கரெக்டாக தான் எழுதியிருக்கோம், ஆனால் அவங்க தப்புன்னு போட்டிருக்கிறாங்க அப்படியா, என்ன பிரச்சனைன்றது வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போயிடும். கரெக்டாக தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு முடிவு எடுத்துக்கலாம். சரியா? பேப்பர் பிடிஎஃப் வந்துடும். பிடிஎஃப் வந்ததுக்கப்புறம் நமக்கு அதுக்கப்புறம் ஒரு தனி சர்க்குலர் போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு ரீவேல்யூவேஷன் இல்லை ரீடோட்டல் அப்ளை பண்ணலாம், ஆனால் இதற்கு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போய் தான் அப்ளை பண்ணணும்னு சொல்லிடுவாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க. மோஸ்ட்லி நமக்கு டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஹெட் குவார்ட்டர்ஸ் அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். மாவட்ட தலைநகரம் இருக்குது இல்லையா, ஸோ அங்கே போய் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அலையவும் விடுவாங்க. ஏன்னா இங்கேருந்து நம்ம அங்கே போகணும், நம்ம ஒரு டவுனில் இருப்போம் இல்லை வில்லேஜ் இருக்கிறோம்னா நம்ம அங்கே வந்து பார்த்திங்கன்னா சிட்டிக்கு போகணும். ஸோ அந்த மாதிரி தமிழ்நாட்டில் 38 மாவட்டம் மட்டும்தானே இருக்குது. ஸோ அந்த 38 ஊரில் வந்து அவங்க அந்த தேர்வுகள் அலுவலகத்தில் வந்து தான் வந்து பார்த்திங்கன்னா போட்டுட்ருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் முதல்ல எல்லாம் வந்து ஒரு ஊருக்கே போட்டுட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 ஊரில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு சென்டர் போட்டிருந்தாங்க.
ஆனால் இப்போ அதை வந்து மாற்றிட்டாங்க. இந்த வருஷமும் மறுபடியும் அதை கொண்டு வருவாங்களான்னு தெரியல. அது நம்ம அப்புறமா தான் வந்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன். சரி, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் இப்போ பேப்பர் பிடிஎஃப் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நமக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பேப்பர் பிடிஎஃப் நீங்கள் பார்த்துட்டீங்க, இப்போ நீங்கள் ரீவேல்யூவேஷன் போடுறதுனாலும் போடலாம், இல்லை ரீடோட்டல் போடுறதுனாலும் போடலான்னு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மறுபடியும் சொல்லுவாங்க. ஸோ அப்போ நம்ம பேப்பரை பார்த்த பிறகு நம்ம ரீவேல்யூவேஷன் வேணும்னா ரீவேல்யூவேஷன் போடலாம். ரீவேல்யூவேஷனில் என்ன பண்ணுவாங்கன்னா, மறுபடியும் 3 டீச்சர்ஸை பிடிச்சி மறுபடியும் அவங்கள வந்து திருத்த வைப்பாங்க. ஏற்கனவே திருத்தினதும் அவங்களுக்கு தெரியும், அது மேலே தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா கரெக்ஷன் போடுவாங்க, எல்லாமே செக் பண்ணி பார்த்து போடுவாங்க. அண்ட் மிக முக்கியமாக ரீவேல்யூவேஷனில் MARK ஏறலாம், இல்லை அதே மார்க்காகவே இருக்கலாம், இல்லை MARK வந்து குறையலாம். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக 2-3 பேர்கிட்ட நம்ம விசாரிச்சுட்டு தான் மார்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏறுமா இறங்குமா அப்படின்றத பார்த்த பிறகு தான் ரீவேல்யூவேஷன் போடணும். அந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சரியா? இல்லை எனக்கு வந்து மார்க்ஸ்லாம் போட்டதெல்லாம் கரெக்டாக தான் போட்டிருக்கிறாங்க, ஆனால் டோட்டல் மட்டும்தான் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் ரீடோட்டல் அதுக்கப்புறம் கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்த்த பிறகு போட்டுக்கலாம். எதாக இருந்தாலும் பார்த்த பிறகு பண்ணுறது நல்லது அப்படின்றது தான் என்னோட ஐடியா. பார்க்காமல் நம்ம ஒரு விஷயத்தை பண்ணி விட்டுட்டு அது நமக்கு நடைபெறலை அப்படின்னா அது ரொம்ப வருத்தமாக போய் முடியும். நடந்துச்சுன்னா சந்தோஷம், நடக்கலை அப்படின்னா அது பிரச்சனையாகும். ஸோ அதனால் இதுதான் உங்களுக்கான டோட்டல் செட்டப். புரிஞ்சுதா? திரும்பவும் சொல்கிறேன், 12th result வந்து வந்த உடனே ரீடோட்டல் இல்லைன்னா ஸ்கேன் காப்பி நீங்கள் உங்கள் ஸ்கூல் மூலமாக அப்ளை பண்ணலான்னு சொல்லுவாங்க. ரீடோட்டலுக்கு ஒரு பேப்பருக்கு 205 ருபீஸ். இது வந்து நீங்கள் ஸ்கூல் மூலமாக போயிட்டு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் கழித்து ரீடோட்டல் ரிசல்ட்னு சொல்லுவாங்க. யார் யாருக்கெல்லாம் MARK மாறி இருக்குது அப்படின்றத மட்டும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க. MARK மாறலைன்னா ஒன்றும் சேஞ்சஸ் இல்லைன்னு சொல்லி விட்டுருவாங்க. பேப்பரை கண்ணில் காமிக்க மாட்டாங்க. டோட்டல் மிஸ்டேக் இருக்கா அப்படின்றத மட்டும் பார்த்து செக் பண்ணுவாங்க. ஏதாச்சும் ஒரு கொஷின் வந்து திருத்தாமலே மறந்துட்டு விட்டுட்டாங்கன்னா அதையும் வந்து பார்த்திங்கன்னா திருத்தி விட்டு அதுக்குண்டான மார்க்கை போடுவாங்க. இது மட்டும்தான் ரீடோட்டலில் நடக்கும். ஓகேவா? அடுத்து ஸ்கேன் காப்பி நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா 275 ருபீஸ் பெர் பேப்பர். உங்களோட பேப்பரை நீங்கள் வாங்கி பார்க்கலாம். இன்ஃபேக்ட் சென்டம் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ் கூட ஒரு ஞாபகார்த்தத்துக்காக கூட அவங்க அந்த ஸ்கேன் காப்பி மட்டும் வாங்கி கூட வச்சுக்கிறது வழக்கமாக இருக்கும். ஸோ அதனால் ஸ்கேன் காப்பி போட்டு உங்களோட பேப்பரை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி வச்சுக்கலாம், பார்த்துக்கலாம், வாங்கிக்கலாம். அது வாங்கின பிறகு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தேவைப்பட்டால் மட்டும், ஏன்னா தேவைப்படல கரெக்டாக தான் போட்டிருக்காங்கன்னு நினச்சிங்கன்னா விட்டுறலாம். இல்லை தேவைப்படுது அப்படின்னா மட்டும் நீங்கள் ரீவேல்யூவேஷன் ரீடோட்டல் அதுக்கப்புறம் அதை சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம அதை போட்டுக்கலாம். ரீவேல்யூவேஷன் ஒரு பேப்பருக்கு 505 ரூபாய், அதுக்கப்புறம் ரீடோட்டல் போடுறோன்னா ஒரு பேப்பருக்கு 205 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரீடோட்டலாக இது செகண்ட், இது வந்து முதல்ல பேப்பர் பார்க்காம போடுற ரீடோட்டல், இது வந்து பேப்பரை பார்த்த பிறகு போடுற ஒரு ரீடோட்டல். சரியா? அதனால் இது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். ஸோ அதுக்கு 205 ருபீஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ரீடோட்டல் ரிசல்ட்ஸும் அப்புறம் பேப்பர் திருத்தினதுக்கப்புறம் ரீவேல்யூவேஷன் ரிசல்ட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக நமக்கு வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க.
இது எல்லாமே உங்களுக்கு கவுன்சிலிங் முன்னாடியே வந்துடும். அதனால் நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட வேண்டியதில்லை. டிஎன்இஏ கவுன்சிலிங் லேட் ஆயிருமே ப்ரோ, கட் ஆஃப் போட்டுருவாங்களே அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக ரீவேல்யூவேஷன் வந்து அந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டே வெளியிடுவாங்க. இது காமனாக ஒவ்வொரு வருஷமும் நடக்கிற விஷயம்தான். சரி, அதனால் பயப்பட வேண்டாம். லாஸ்ட் ஒரு 4 இயர்ஸாகவே நமக்கு என்ன பண்ணுறாங்க, ரீவேல்யூவேஷன் ரிசல்ட் வந்த அதுக்கப்புறம் தான் ரேங்க் லிஸ்ட்டே வந்து நமக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ don't worry. அதுக்குள்ளே கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவாங்க இந்த ரீவேல்யூவேஷனில் இதெல்லாம் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ட்டு. ஸோ அதனால் எந்த ஒரு வரியும் பண்ணிக்க வேண்டாம். சரி ப்ரோ, இப்போ ரீவேல்யூவேஷன் ரிசல்ட்ஸும் வந்துருச்சு, ஆனால் அதுலேயுமே எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ணலான்னா, அதுக்கப்புறம் நீங்கள் கோர்ட்டில் தான் நம்ம வந்து கேஸ் போட்டு என்ன பிரச்சனையோ அது வந்து பண்ண முடியும். இது வந்து ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் கடந்த வருடங்களில் ரேராக அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த மார்க்ஸ் வந்து ரொம்ப முக்கியம் அவங்களோட கெரியருக்கு அப்படின்றனால அவங்க கோர்ட் வரைக்கும் போயிட்டு கேஸ் எல்லாம் வந்து போட்டதும் உண்டு. பட் நம்ம அவ்வளோ தூரம் போக மாட்டோம். அதுக்குள்ளேயே நமக்கு வந்து நம்ம பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா சால்வ் ஆயிரும். ரீவேல்யூவேஷன்லேயே மோஸ்ட்லி எல்லாருக்குமே சால்வ் ஆயிரும். நிறைய பேருக்கு மார்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆயிருக்கு. ஆனால் ரீவேல்யூவேஷன் போடுறப்ப நல்லா நம்ம கன்சல்ட் பண்ணிட்டு போடணும். ஏன்னா மைனஸில் போயிருச்சுன்னா அது இன்னும் ரொம்ப வருத்தமாயிரும். ஸோ அதனால் நம்ம பார்த்துட்டு எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு போடணும். சரிங்களா? ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா என்னோடய நம்பர் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருந்தேன். மறுபடியும் நான் உங்களுக்கு இங்கே வந்து டைப் பண்ணி நான் வந்து பார்த்திங்கன்னா போடுறேன். ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் எதுனாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா எடுக்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். ஸோ அதனால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரியா? வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ணணுன்னா கூட நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வேணால் கூட நம்ம ஏதாவது வாய்ஸ் மெசேஜ் இல்லை அந்த மாதிரி நம்ம வந்து டெஃபினெட்லி ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக கேளுங்க. சரியா? இதுதான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். சரியா? Okay students, that's it. Thank you.